உயிருக்கு ஆபத்து இருக்கு, எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி ஒரு டிஎஸ்பி ரேங்கில் இருந்த ஒரு உயர் அதிகாரி கேட்கிறாருன்னா சாமானிய மக்களின் நிலைமை என்னவா இருக்கும்? அதே காவல்துறையில் பணிபுரியக்கூடிய ஒரு காவலர், கிரேட் ஒன் போலீஸ், ஏடி இவங்க நிலைமையெல்லாம் என்னவா இருக்கும்னு சொல்லி பாருங்க. உங்களுக்கு அடிபணிய மறுக்கக்கூடிய காவல் அதிகாரிகள், நேர்மையாக இருக்கக்கூடியவங்க எல்லாவரையுமே பழிவாங்கக்கூடிய இந்த கேவலமான செயலை தமிழக அரசு உடன்பட்டு தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கிறது வந்து இங்க தெரிய வருகிறது. அதிகாரிகளும் அரசு அலுவலர்களும் நமக்கு வேலை செய்வதற்கான ஒழியே தவிர அவங்க வந்து எஜமானர்கள் கிடையாது, அவர்கள் வந்து தலைவர்கள் கிடையாது. அதை எல்லாருக்குமே சிஸ்டமேட்டிக்காக ஒரு புரோட்டோகால் இருக்கு. அந்த புரோட்டோகால் படி தான் ஒரு அதிகாரி வேலை பார்க்க முடியும். அதை அவர் மீறும் பட்சத்தில் மீறுறாருன்னா அவருக்கு தக்க நடவடிக்கை இருக்கும். சிஸ்டமேட்டிக்காக எல்லாமே இருக்கு. விரோதமான செயல்களில் ஈடுபட்டு அரசுக்கு வருவாய் வரணும். அதுக்கு உறுதுணையாக இல்லாத அதிகாரிகளை வந்து பழிவாங்கும் நோக்கில தான் இவரை போல அமைச்சர்கள்லாம் இருக்காங்க. இதை தமிழக முதல்வர் உடனடியாக அதை தலையிட்டு அந்த மெய்யநாதன் அவர்களை வந்து அமைச்சர் பதவியில் வந்து நீக்கணுங்கிறத. அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் சீனி நாடார், தலைவர் பாண்டியனார் மக்கள் இயக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் வந்து மயிலாடுதுறையின் மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பி சுந்தரேசன் என்பவர் மீது ஒரு பெரிய வதந்திகள் பரப்பப்பட்டு அவர் குற்றம் செய்தாரா இல்லை குற்றம் சாட்டப்பட்டவராக இருக்கிறாரா என்பது இப்போ விவாதிக்க போகிறோம். கிட்டத்தட்ட அவரோட பதிவுகளையும் அவர் மீடியாவை சந்தித்து பேசுகிற விஷயங்கள் நம்ம ஒரு பக்கம் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் வந்து காவல்துறை சம்பந்தமாக வந்து நடவடிக்கை எடுக்கப்படுறது, துறை ரீதியாக வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதே நேரத்தில் இதற்கு முன்னால் வந்து அவர் மேலே வந்து பாலியல் குற்றச்சாட்டு வந்ததா இப்போ புதுசு புதுசாக வந்து சில நியூஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இதில் எது உண்மை, இதில் வந்து காவல்துறை செய்ய தவறியது என்ன, தமிழக அரசு ஏன் இந்த விஷயத்தில் வந்து இன்னும் மௌனம் சாதிக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து இப்போ நம்ம பேச போகிறோம். முதலாவதாவது அதில் ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அவர் சுந்தரேசன் டிஎஸ்பி அவர்கள் வந்து அந்த பப்ளிக் அந்த ஏரியா போல விசாரிக்கிறோம் அப்படின்னா ஒரு நேர்மையான ஒரு அதிகாரியாக தாங்க இருந்திருக்கிறாரு. மதுவிலக்கில் கிட்டத்தட்ட ஏழு மாதத்துக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதே நேரத்தில் இரநூறு மேற்பட்ட குற்றவாளி தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறாரு. ஐந்து பேர்களுக்கு வந்து குண்டாசனையும் வந்து கைது செஞ்சு நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. இவர் பணி செய்யக்கூடிய இடம் வந்து குறிப்பாக வந்து மயிலாடுதுறை, அது பக்கத்தில் கும்பகோணம், அந்த காரைக்கால் ஏரியா பார்டர், பாண்டிச்சேரி இந்த பார்டர். அப்போ அந்த இடத்துல திறம்பட செயல்பட்டு தான் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி பப்ளிக் ரெவியூன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவர் கூட பணியாற்றக்கூடிய சக காவலர்களும் உயர் இப்போ இருக்கக்கூடிய எஸ்ஐஸ் இன்ஸ்பெக்டர்ஸ் சம்திங் எல்லாருமே சொல்கிறாங்க, நல்லவர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கைவிட்டு பெற மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேட்டிகளை பார்க்க முடியுது, அவரே வந்து அவருக்கு வந்து இண்டிவிஜுவலாக ஒரு பைக் கூட இல்லாமல் தான் இவ்வளோ நாளாக ஒரு டிஎஸ்பி ரேங்கில் இருக்கிறவர் இருக்காருன்னா உண்மையிலே அவரை போன்ற ஒரு அதிகாரிகளை வந்து நம்ம வந்து பாராட்டணும் அந்த நேரத்தில். அப்படி இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி வந்து இந்த பிரச்சனை எங்கே வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, மெய்யப்பன் மெய்யநாதன் சாரி மெய்யநாதன் சொல்லக்கூடிய அமைச்சர் வந்து ஒரு விசிட்டிங் வராங்க. அமைச்சருக்கு வந்து புரோட்டோகால் படி வந்து பாதுகாப்பு பணிக்கு வந்து கான்வாய்க்கு வந்து வண்டி வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த வண்டி கொடுக்குற இடத்துல தான் டிஸ்பியூட் ஆரம்பிக்குன்னு சொல்லி இப்போ ஒரு கதையை சொல்கிறாங்க. ஆனால் அந்த பிரச்சனையோட ஆரம்பம் அது கிடையாது. இப்போ பொதுவாக வந்து தமிழக அரசும் வந்து மதுவினால் வந்து வருவாயை நம்பி தான் தமிழக அரசுங்க நம்ம போய்கிட்டு இருக்கோம், நடந்துகிட்டு இருக்குங்கிறது வந்து உலகளாவிய உண்மை, எல்லா நம்ம தமிழ் மக்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல இவர் வந்து உயர் அதிகாரிகளின் உத்தரவுகளுக்கு கட்டுப்படாமல் நேர்மையான முறையில் நிறைய வழக்குகளை பதிவு பண்றாரு. இதனால வந்து அரசுக்கு வருவாய் வழக்கு ஏற்படுது. இப்படி ஒரு சில சூழல் காரணமாக தான் வந்து அவர் வந்து பழி வாங்கணுங்கிற நோக்கோட, ஏன் நீங்க வந்து அந்த இடத்துல உண்மையிலேயே மெய்யநாதனுக்கு வந்து எஸ்கார்டுக்கு வண்டி வேணும்னா இதுக்கு இன்ஸ்பெக்டர்ஸ் வண்டி இல்லையா, வேற லாண்ட் ஆர்டர் இன்ஸ்பெக்டர்ஸ் வண்டி இல்லையா, இல்ல வேற எத்தனையோ விங் இருக்குல்ல உங்களுக்கு, டிசிஆர்பி எவ்வளவோ வச்சிருக்கீங்களா, அதுல உள்ள விங்கில் ஏதாவது வண்டி எடுத்துருக்கலாம்ல. ஏன் குறிப்பா ஒரு டிஎஸ்பியோட வாகனம் வேணும்னு ஏன் கேட்குறீங்க? அதோட உண்மைத்தன்மை என்னன்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணும். நீங்க இப்போ ஏஆர்ல கேட்டீங்கன்னா எத்தனையோ வண்டி அங்கே உள்ள நிற்கும், அங்கே கேட்டால் உடனே அலாட் பண்ணி கொடுக்க போறாங்க. அதெல்லாம் இல்லாம இவரை பர்பசிவா இவங்க பழி வாங்கணும், இவரை வந்து ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும், இவரை வந்து நீ ஒரு ஆள் கிடையாதுன்னு காமிக்கணும் அப்படிங்கிறனால ஒரு பெரிய அரசியல் தலையீட்டில் தான் பர்பசிவா டிஎஸ்பியோட வெஹிக்கிள் வந்து அதுக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. இவரும் வந்து என்ன பண்றாருன்னா கொடுக்க மறுக்கிறார். என்ன காரணம்னா, இப்போ வந்து ஓரல் ஸ்டேட்மெண்ட் மூலம் நம்ம வந்து வண்டியை கொடுத்துட்றோம், நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னா அதுக்கு பொறுப்பு அந்த அதிகாரி தான் ஆவார். அப்போ அதை மறுக்கிறாரு. மறுக்கும் பட்சத்தில் கொடுக்க முடியாதுன்னு சொன்னனால அதுக்கப்புறம் இவரை பழி வாங்க முடியுமா உடனே திருச்செந்தூர் டியூட்டி போடுறாங்க, அங்கே போடுறோம். அவரே பேட்டியில் சொல்றாரு, இதெல்லாம் நடந்த உண்மை, இவ்வளவும் நடந்துருச்சு. சரி, துறை ரீதியாக வந்து நீங்கள் வந்து அவருக்கு நடவடிக்கை எடுங்க. அது வந்து அவர் வேலை பார்க்கக்கூடிய காவல்துறையில் அவர் முதல் முதல்ல உள்ள பதவி பிரமாணம் பெற்று வரும்போது வந்து இங்கே கமாண்டுக்கு தான் வேலை அப்படின்னு காவல்துறையோட புரோட்டோகால் இருக்கும், நீங்கள் அதெல்லாம் ஓகே அக்ரி பண்ணுறோம். இருந்தாலும் மனித உரிமைகள் ஆணையத்தின்படி மனித உரிமைங்கிறது வந்து எல்லாருக்கும் பொதுவானது. இது வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய காவல்துறையில் பணி செஞ்சால் தான் உண்டு, இல்லை பப்ளிக் தான் அப்படிலாம் வந்து நம்ம யாரும் பார்க்கறது கிடையாது. எந்த இடத்துல இருந்தாலும் மனிதனாய் பிறந்த எல்லாருக்கும் வந்து அவங்களோட வந்து ரைட்ஸ் பறிக்கப்படுது, அவங்க வந்து கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை வந்து மனித உரிமை ஆணையமும் தலையிடணும். அதே நேரத்தில் காவல்துறை தலைவராக இருக்கக்கூடிய சிஎம் வந்து இதை வந்து இவ்வளோ நாளாக ஒரு பேசு பொருளாக வந்து வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. சரி, இப்போ இந்த விஷயத்துல இன்னொரு விஷயம் நம்ம பேசுவோம். இதே காவல்துறை உயர் அதிகாரியின் உத்தரவுக்கு கீழ்ப்படியலைன்னு சொல்லி தான் வந்து இப்போ சுந்தரேசன் அவர் வந்து ரொம்ப வந்து கான்ட்ரவர்சியாக கொண்டு போறீங்க. ஏன் இதே அஜித்குமாரோட மரணத்துல வந்து காவல்துறை உத்தரவு மீறி தான் அவங்க அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி மீறி தானே அங்கே செயல்பட்டு ஒரு கொலையே நடந்திருக்குது. அப்போ நீங்க இதை எப்படி ஒப்பிட்டு பாக்குறீங்க? பணி செஞ்சாலும் தப்பு, உத்தரவு இல்லாம அவங்களா செயல்பட்டாங்கன்னு சொல்லி ஒரு பொய் குற்றச்சாட்டையும் அங்க கொண்டு வரீங்க. இதுல எது இப்போ உண்மை தன்மையை வந்து இந்த தமிழக அரசு இது வேணும்னு நினைக்கிறத மக்களாகிய நம்ம தான் முதல்ல புரிஞ்சுக்கிடணும். இப்போ இவங்களுக்கு வந்து நேர்மையற்ற முறையில அரசுக்கு வருவாய் ஈட்டி தரக்கூடிய வகையில பப்ளிக்கை காயப்படுத்தினாலும் பரவாயில்ல, அப்படி ஒரு அதிகாரிகள் இருந்தாங்க அப்படின்னா அந்த அதிகாரிகள் வந்து தொடர்ந்து வந்து காவல்துறையில வந்து நல்ல நற்பெயரோட அவார்டு வாங்கிட்டு நல்ல ஒரு பெரிய இடத்துக்கு போகக்கூடிய சூழலை வந்து இந்த தமிழக அரசு உருவாக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்ப சொல்லக்கூடிய இதே ஏடிஜிபி டேவிட் டேவிட் ஆசிர்வாதம் அவரோட பேரைத்தான் சாத் நம்ம திருப்புவனம் பிரச்சனையே வந்து சொன்னாங்க. அந்த சார் யாரு, மேபி அவரா இருக்கும். இப்போ வரைக்கும் அதை பத்தி எந்த ஒரு விசாரணையும் இல்லை. ஆனால் தொடர்ந்து இந்த காவல்துறையை வந்து பல்வேறு நடவடிக்கைகளை வந்து சுந்தரேசன் மேலே வந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. சரி, இது காவல்துறை நடவடிக்கையாக ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இத்தனை ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் ஒரு காவல்துறையில் பணி செய்த ஒரு காவல் உயர் அதிகாரிக்கே இவ்வளவு ஒரு ஒரு பெரும் கொடுமைகள் நடக்கு, அவராலே பண்ண முடியல. அவர் இப்போ என்ன கேட்குறாருன்னா, அன்னைக்கு மதியானம் சேனல் என்ன கேட்குறாருன்னா, எனக்கு வந்து உயிருக்கு ஆபத்து இருக்கு, எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி ஒரு டிஎஸ்பி ரேங்கில் இருந்த ஒரு உயர் அதிகாரி கேட்குறாருன்னா சாமானிய மக்களின் நிலைமை என்னவா இருக்கும்? அதே காவல்துறையில் பணிபுரியக்கூடிய ஒரு காவலர் கிரேட் ஒன் போலீஸு ஏடி இவங்க நிலைமையெல்லாம் என்னவா இருக்கும்னு சொல்லி பாருங்க. அப்போ ஒரு சிஸ்டமேட்டிக்காக எதுவுமே இல்லாத ஒரு காவல்துறை தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து முற்றிலும் வந்து எல்லா தமிழக மக்களும் சரி, அடுத்த அத்தனை அரசியல் கட்சிகளும் இதை கண்டிக்கணும். இதை ஒழுங்குபடுத்த வேண்டிய வேலையை வந்து தமிழக முதல்வர் வந்து இதை கண்டிப்பாக செய்யணும். இல்லை அப்படின்னா வந்து இதுக்கான பெரிய ஒரு பிரச்சனையை வந்து தமிழக அரசு இந்த வருங்காலங்களில் சந்திக்குங்கிறதுல எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. அதே மாதிரி ஆல்ரெடி இந்த சுந்தரேசன்கிறவர் வந்து மனித உரிமை ஆணையத்தில் வந்து ஐந்து ஆண்டுகள் வந்து வேலை பார்த்துருக்கிறாரு. அப்போ மனித உரிமை ஆணையத்திலலாம் வேலை பார்க்குறாங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நேர்மையான ஆளை தான் நீங்கள் போடுவீங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்படி தான் பணி செய்த எல்லா இடத்துலையும் நேர்மையாக தான் அந்த ஆள் இருந்திருக்கிறாரு. அப்போது அவருக்கு வந்து நியாயமான ஒரு ஒரு அனுசரணையை கூட இந்த காவல்துறை வந்து கொடுக்கறதுக்கு முன் வராமல் அவசர அவசரமாக சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும், ஏதோ புவனான்னு சொல்லி ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து அவங்க மேலே வந்து ஏதோ பாலியல் குற்றச்சாட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லி சொல்லி இப்போ புது நியூஸ் கொண்டு வரீங்க, கையூட்டு பெற்றாருன்னு சொல்லி கொண்டு வரீங்க. சரி, அப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா அந்த நேரத்தில் அந்த காவல்துறை எங்கே போச்சு? ஏன் நடவடிக்கை எடுக்கலை? ஏன் அவர் சர்வீஸ் புக்லேருந்து அவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டியதா நீங்கள் இதுக்கு மேலே மாற்றிருக்கீங்களா? அந்த ஏதாவது வெளியிடுங்க. எதையுமே இல்லை. அப்போது உங்களுக்கு அடிபணியை மறுக்கக்கூடிய காவல் நியூஸ் கொண்டு வரீங்க, கையூட்டு பெற்றாருன்னு சொல்லி கொண்டு வரீங்க. சரி, அப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா அந்த நேரத்தில் அந்த காவல்துறை எங்கே போச்சு? ஏன் நடவடிக்கை எடுக்கலை? ஏன் அவர் சர்வீஸ் புக்லேருந்து அவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டியதா நீங்கள் இதுக்கு மேலே மாற்றிருக்கீங்களா? அந்த ஏதாவது வெளியிடுங்க. எதையுமே இல்லை. அப்போது உங்களுக்கு அடிபணியை மறுக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் நேர்மையாக இருக்கக்கூடியவங்க எல்லாவரையுமே பழிவாங்கக்கூடிய இந்த கேவலமான செயலை தமிழக அரசு உடன்பட்டு தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கிறது வந்து இங்கே தெரிய வருகிறது. இவர் சுந்தரேசன் போல எல்லா மாவட்டத்திலும் எல்லா காவல் நிலையங்களிலும் நேர்மையான அதிகாரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே இவரை போல ஒருத்தர் வந்து தண்டிக்கப்படாம துறை ரீதியாக நடவடிக்கைப்படாமல் இருந்தால் மட்டும்தான் எல்லாருமே துணிச்சலா அவங்களோட பிரச்சனையை வெளியே சொல்லுவாங்கங்கிறத இந்த இடத்துல மக்களாகிய நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணும். மக்கள் வந்து இது போலீஸ் பிரச்சனை தானேன்னு சொல்லி நீங்கள் வந்து சாதாரணமாக கடந்து போயிடாதீங்க. காவல்துறை இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கே இந்த பிரச்சனைன்னா நாளைக்கு நம்ம வந்து நம்மளோட வாய்ஸ் எந்த இடத்துலையும் வெளிப்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து இந்த கவர்மெண்ட்டோ இந்த எல்லா காவல்துறை அதிகாரிகளும் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். இன்னொரு விஷயம் நல்லா மக்கள் மனசில் வச்சுக்குவாங்க, அதிகாரிகளும் அரசு அலுவலர்களும் நமக்கு வேலை செய்ததுக்கான ஒழியே தவிர அவங்க வந்து எஜமானர்கள் கிடையாது, அவர்கள் வந்து தலைவர்கள் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்குவாங்க. அரசின் வரிப்பணத்தில் சம்பளத்தை வாங்கி கொண்டு நமக்கு பணிபுரியக்கூடிய ஆய்வா வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளாக தான் அவங்க இருக்கிறாங்க. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிடணும். எல்லாருக்குமே சிஸ்டமேட்டிக்காக ஒரு புரோட்டோகால் இருக்குது. அந்த புரோட்டோகால் படி தான் ஒரு அதிகாரி வேலை பார்க்க முடியும். அதை அவர் மீறும் பட்சத்தில் மீறுறாருன்னா அவருக்கு தக்க நடவடிக்கை இருக்கும். சிஸ்டமேட்டிக்காக எல்லாமே இருக்குது. அந்த விஷயத்தை நம்ம மக்கள் வந்து அடிப்படையாக புரிஞ்சுக்கிடணும். அப்போ தான் வந்து ஒரு பெரிய அபிஷியல் வந்து இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி வந்து எந்த இடத்துலையும் தவறு செய்யாமல் தன்னுடைய கடமையை மட்டும் செய்வார். அதனால இந்த பிரச்சனை இதோட கடந்து விடாமல் பப்ளிக் நீங்கள் எல்லாருமே வந்து இதில் வந்து துணை நின்று நேர்மையான அதிகாரி மதிப்பிற்குரிய அவர் சுந்தரேசன் அவர்கள் வந்து உறுதுணையாக இருக்கும்படி பாண்டியனார் மக்கள் இயக்கம் சார்பாகவும் இங்கே கேட்டுக்கிறோம். அதே நேரத்தில் அவர் எவ்வளோ ஓப்பன் சேலஞ்சாக வந்து எல்லா மீடியாவும் சந்தித்து இவ்வளோ நாள் அவர் வாங்கின வேலைகள், டிரான்ஸ்ஃபர் ஆன இடங்கள் எல்லாத்தையும் பக்காவாக சொல்கிறாரு. இதை நேரடியாக ஃபேஸ் பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய காவல்துறையை சேர்ந்த எஸ்பி உடனே பணிநடக்க செய்ய பணி நீக்கம் செய்ய சொல்லுங்க. அதே மாதிரி இந்த பிரச்சனைக்கு முழுமையாக காரணமாக இருக்கக்கூடிய அந்த அமைச்சர் மெய்யநாதன் வந்து உடனடியாக அமைச்சர் பதவியை வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அவர் வந்து வாங்கணும். ஒரு கேவலம் ஒரு எஸ்கார்டுக்கு வந்து உனக்கு உங்களுக்கு என்ன இவ்வளோ ஒரு அதிகாரம் உள்ள பயன்படுத்தி வந்து டிஎஸ்பி வண்டி வேணும் அது வண்டி வேணும்னா நீங்கள் அப்படி எஸ்கார்டில் போய் உங்களுக்கு என்ன புடுங்க போறீங்க? ஆ ஒன்றுமே செய்யாமல் யாரையாவது பழி வாங்குறதுக்கு ஒரு நோக்கத்தில் நீங்கள் பண்ணுவீங்களா? நீங்கள் ஒரு ஆணையத்துக்கு பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறைக்கு வந்து நீங்கள் வந்து அமைச்சராக இருக்கீங்க. அதில் நீங்கள் என்ன சாதனை பண்ணி கிழிச்சிருக்கீங்க? எத்தனை பேருக்கு நீங்கள் என்ன நல்லா செஞ்சிருக்கீங்க? எதுவுமே பண்ணாமல் இப்படி தேவையற்ற இந்த வருவாய் முறைகேடான சட்ட விரோதமான செயல்களில் ஈடுபட்டு அரசுக்கு வருவாய் வரணும், அதுக்கு உறுதுணையாக இல்லாத அதிகாரிகளை வந்து பழிவாங்கும் நோக்கில் தான் இவரை போல அமைச்சர்கள்லாம் இருக்காங்க. இதை தமிழக முதல்வர் உடனடியாக அதை தலையிட்டு அந்த மெய்யநாதன் அவர்களை வந்து அமைச்சர் பதவியில் வந்து நீக்கணுங்கிறத வந்து பாண்டியனார் மக்கள் இயக்கம் சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.